தமிழ்நாட்டில் இன்னைக்கு நேர்மையான நீதிபதி இல்லாத அந்த ஆட்சி, இந்த அரசு ஓரளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நீதிபதிகள் நேர்மையான நீதிபதி மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் அவர்கள். வேல்முருகன் என்ன பண்ணிருக்காருன்னா, இதுவரைக்கும் சவுக்கு சங்கர் மேல போட்ட அத்தனை வழக்கனையும் கொண்டு வாங்கய்யா. யார் அவன் உட்கார்ந்து சண்டை மணிக்கு பேசிட்டு உட்காந்துக்கிறான், கண்டதையும் பேசுறான். இது ஒரு பிளாக்மெயில் பாலிடிக்ஸ். இதை ஒருபோதும் இந்த நீதிமன்றம் அனுமதிக்காது. சவுக்கு சங்கர் மீதான அத்தனை குற்ற வழக்குகளையும் காவல்துறை ஒரு வாரத்துக்குள்ள நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. சங்கர டவுசரை ரெண்டா கிழிச்சிருக்காரு. நாட்டில் எது நடந்தாலும் இவன் ஒரு அஃபிடவிட் போட்டா, இவன் ஒரு பெட்டிஷன் போட்டா, இவன் ஒரு புகார் கொடுத்தா, இவன் நம்ம பெரிய வந்து மத்திய அமைச்சர் மாதிரியும், இவன் நம்ம பெரிய நாட்டுடைய மாநில அமைச்சர் மாதிரியும், இவன் நம்ம பெரிய சோசியல் ஆக்டிவிஸ்ட் மாதிரியும் இவர் போயிட்டு காவல் நிலையத்துல இவருக்கு 10 பத்திரிகையாளர் கூட்டு வச்சுட்டு பிரஸ் மீட் கொடுக்குறது. எதுக்கு பிரஸ் மீட் பார்த்தா, இவன் எடிட்டரோட பைக்கை போலீஸ் நிப்பாட்டாங்களாம். அந்த எடிட்டர் பைக்கை மீட்க போறதுக்கு ஒட்டுமொத்தமான பிரஸ்ஸையும் வர வச்சு இவர் பேசுறாரு. ஏண்டா இவர் எடிட்டரோட பைக்கை கூட மீட்டு கொண்டு வர முடியாது, நீ நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த போறியா? ஒரு எடிட்டரோட பைக்கு போயிருச்சுங்க. ஒரு பைக்கை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மீட்க முடியல, அதுக்கு ஒரு மாசம் எடுத்திருக்கிறான். இவனை நம்பி அந்த எடிட்டர் பையன் வேலை பார்த்துருக்கான். அதை மீட்க முடியல. அதுக்கு மாநகர ஆணையர் அருண் ஐபிஎஸ் தான் காரணம். தெலுங்கானா போகும்போது இவன் கஞ்சா போட்டு போனானா, மெத்த போட்டு போனானா, இல்லை எது போட்டு போனான்னு தெரியல.